சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய கூலி படம் ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் போஸ்ட் ப்ரொடக்ஷனில் லோகேஷ் ராஜ் தீவிரமாக இருக்கார். ரஜினி எப்போ டப்பிங் பேசுவார் அப்படிங்கிற அந்த ஒரு சஸ்பென்ஸும் நீடிச்சிட்டே இருக்குது. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா சிவாஜி படம், சங்கர் இயக்கத்தில் ரஜினி நடித்த சிவாஜி படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு. So eighteen years of Sivaji அப்படிங்கிற அந்த ஹேஷ்டேகை போட்டு ரஜினி ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். அப்படியே பார்த்தீங்கன்னா ரஜினி அவர்கள் ஃப்ரீ டைமில் நம்ம எப்பவுமே சொல்லுவோம், ஏதாவது ஒரு நல்ல படம் வெற்றி படம் நடந்துருச்சு ஜெயிச்சிருச்சு அப்படின்னா அந்த படத்தோட இயக்குனரையும் யூனிட்டையும் அல்லது தயாரிப்பாளரையும் வந்து நேர்லேயே கூப்பிட்டு பாராட்டுவார், அல்லது ஃபோன்லேயாச்சும் பாராட்டுவார். இப்போது நம்ம சசிகுமார் நடிப்பில் அறிமுக இயக்குனர் அபிசன் ஜீவித் அவர் இயக்கத்தில் வெளியான டூரிஸ்ட் ஃபேமிலி நூறு கோடிக்கு மேலே வசூலாகி மிகப்பெரிய பம்பர் ஹிட் ஆயிடுச்சு. இண்டஸ்ட்ரிக்கே ஒரு புதுப்பொலிவை கொடுத்துருச்சு. போன வருஷம் எப்படி ஒரு லப்பர் பந்தோ அது மாதிரி இந்த வருஷம் ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி. ஸோ இந்த இயக்குனரையும் தயாரிப்பாளரையும் கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்த் அவர்கள் பாராட்டி தள்ளியிருக்காரு. ஸோ அதுதான் அந்த ஃபோட்டோ தான் இப்போ வந்து பயங்கர வைரலாயிட்டு இருக்கு. இப்போ இன்னொன்றும் பார்த்தீங்கன்னா போகுது என்ன அப்படின்னா, ரஜினி அவர்கள் ஏதாவது வெற்றி பட இயக்குனர் வந்துட்டாங்கன்னா அவங்கள பாராட்டுறதோட கண்ணா அப்படியே நமக்கு ஒரு கதை பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிடுவார். அப்புறம் அவர் நடிப்பாரா இல்லையா அப்படிங்கிறது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அந்த விஷயமாவும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அபிஷன்ட்டை வந்து நமக்கு ஒரு கதை பண்ணுங்க நண்பா அப்படின்னு அவர் சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நெட்டிசங்கள்லாம் வந்து ஒரு சொல்லிட்டு இருக்காங்க. இதோட வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட இந்த பாராட்டை நம்ம இயக்குனர் சேரன் பார்த்தீங்கன்னா நெகிழ்ந்து போயிருக்கார். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார், நீங்கள் அன்னைக்கு மட்டும் இல்லை இன்னைக்கு மட்டும் இல்லை என்னைக்குமே ஒரே சூப்பர் ஸ்டார், ஒரே நல்ல மனது தான். ஏன்னா நான் வந்து அப்போ வந்து பொற்காலம் தேசியகீதம் படங்கள் இருக்கும்போது நீங்கள் என்னை நேரில் கூப்பிட்டு பாராட்டி தள்ளுனீங்க. அந்த நாள் என்னை மறக்கவே மறக்காது. அதே மாதிரி தான் இன்னைக்கு இந்த டூரிஸ்ட் ஃபேமிலியை பாராட்டி தள்ளிருக்கீங்க, அதனால தான் நீங்கள் என்றுமே ஒரே மாதிரி அப்படின்னு சொல்லி சிலாகிச்சிருக்காரு. ஸோ இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.